அது வேறது. வாங்க வாங்க.
தேசிய மக்கள் சக்தியினால் கோரளைப்பற்று, கோரளைப்பற்று வடக்கு, மண்முனைப்பற்று ஆகிய பிரதேச சபைகளுக்கு அதிகாரமளிக்கப்பட்ட முகவராக நியமிக்கப்பட்ட நான் வந்து இன்று இந்த உள்ளூராட்சி சபைகள் மூன்றுக்கும் உரிய வேட்புமனு பத்திரங்களை தாக்கல் செய்திருக்கிறோம். அதுபோன்று ஏனைய சபைகளுக்குரிய வேட்புமனுக்களையும் வந்து அந்தந்த சபைகளுக்கு அதிகாரமளிக்கப்பட்ட எங்களுடைய கட்சியினுடைய முகவர்கள் இன்றைய தினம் சமர்ப்பிப்பார்கள். மட்டக்களப்பு மாவட்டம் முழுவதும் தேசிய மக்கள் சக்தி அனைத்து சபைகளிலுமே போட்டியிடுகின்றது. ஊழல், மோசடி, வீண்விரயம், அதிகார துஷ்பிரயோகம் நிறைந்த இந்த மோசடியான அரசியல் கலாச்சாரத்தை நாங்கள் படிப்படியாக மாற்றியிருக்கிறோம். ஒரு ஜனாதிபதியை கொண்டு வந்திருக்கிறோம். பாராளுமன்ற பெரும்பான்மையை பெற்றிருக்கிறோம். அதே போன்று மக்களுடைய ஆதரவுடன் உள்ளூராட்சி மன்றங்களையும் கைப்பற்றுவோம் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.